ஒரு குட்டி கதை சொல்றேன். கொஞ்ச நாள் முன்னாடி நான் ஒருத்தரை சந்திச்சேன் வேலையா. அப்போ வந்து அவர்கிட்ட நிறைய விஷயம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். திடீர்னு அவர் சொன்னாரு, அவருக்கு வந்து ஒரு பெண் குழந்தையும் ஆண் குழந்தையும் இருக்கு அப்படின்ட்டு. அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, அவருக்கு மூத்த குழந்தை வந்து பெண் குழந்தை அப்படின்னு சொன்னார். அப்போ சொல்லும் போது அதை சொன்ன உடனே வந்து பெண் குழந்தை தான் பிறந்திருக்கு அப்படிங்கிற தகவல் எனக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிடைச்சதையும் என் மனசே உடஞ்சு போச்சு அப்படின்னாரு. ஒரு குழந்தை உருவாயிருக்கு அப்படின்னு சொன்னதையும் அம்மாவும் அப்பாவும் எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. ஆனா அந்த குழந்தை என்ன குழந்தைன்னு பிறந்ததையும் தெரிஞ்ச அடுத்த செகண்ட் வந்து அப்பா அந்த குழந்தை வந்து இப்போ வந்து 12th standard படிக்குது. அப்பா இன்னைக்கும் அதை ஸ்ட்ராங்கா சொல்றாரு, அந்த குழந்தை பிறந்துச்சு அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சது எனக்கு செமையான மன வருத்தம், மனம் உடைஞ்சு போச்சு அப்படிங்கிறது. ஏன் அப்படி சொல்றாரு, ஏன் அப்படி சொன்னாரு? நான் அவர்கிட்ட கேட்டேன், என்ன சார் ஏதோ ஒரு பழைய காலத்து ஒரு ஆதி காலத்து மனுஷங்கிட்ட பேசுற மாதிரி இருக்கு, இப்படி சொல்றீங்களே, இந்த காலத்துல பெண் குழந்தைங்கன்னா கொண்டாடுறாங்க, இந்த காலத்துல இப்படி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட கேட்கிறேன். இல்ல மேடம், பெண் குழந்தைங்க அப்படின்னாலே எந்த காலத்துக்கும் யாராவது ஒருத்தரோட பாதுகாப்புலையும் அரவணைப்புலையுமே தான் இருக்கணும். அப்ப என்ன சொல்ல வர்றாரு பாருங்க, பிறந்ததுல இருந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் வீட்டுல அப்பாவோட பாதுகாப்பில் இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி போனதுக்கு அப்புறம் கணவருடன் அவரோட பாதுகாப்புல இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் அவங்க வயது முதிர்ந்த உடனே அவர் பையன் இருந்தா பையனோட பாதுகாப்புல இருக்கணும். மொத்தத்துல வாழ்க்கை முழுவதும் அந்த பெண் எவ்வளவு நன்றாக படித்தாலும் எப்படிப்பட்ட சாதனைகள் புரிந்தாலும் எந்த உலகத்தில் எந்த மூலைக்கு சென்றாலும் கூட அந்த பெண்ணுக்கு ஒரு ஆண் துணை கண்டிப்பாக தேவை. ஆண் இல்லாமல் பெண் இல்லை, ஆண் பாதுகாப்பு இல்லாமையும் அந்த பெண் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அப்பா அவ்வளவு உறுதியா நம்புறாரு. நான் சொன்னேன், சார் அப்படின்னா உங்க பொண்ணு வந்து உங்க பையன் இருக்காரு, உங்க பொண்ணு அந்த அளவுக்கு நல்லா படிக்க வைக்கிறீங்களா, நல்லா படிக்கிறாங்கன்னு தானே சொல்றீங்க, என்ன சார் பிளான் அப்போ அப்படின்னா, இல்ல மேடம் அடுத்து ஜெர்மனில போய் படிக்க வைக்கலான்னு இருக்கேன். அப்படியா, ஜெர்மனிக்கு போய் படிக்க போறாங்க அப்படிங்கிறீங்க, அப்போ இப்படி போய் சொல்லிட்டு இருக்கீங்க, இன்னும் நீங்க இந்த மென்டாலிட்டியில இருக்கீங்களா, அட்லீஸ்ட் மைண்டாவது சேஞ்ச் பண்ணிருக்கணும் இல்லையா அப்படின்னு சொன்னேன். இல்ல ஜெர்மனி போனாலும் என்னோட ரிலேட்டிவ் அங்க வந்து ஜெர்மனில கல்யாணம் அங்கேயே மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டாங்க, அதே மாதிரி என் பொண்ணுக்கு அங்கேயே மாப்பிள்ளை பார்த்து தான் கல்யாணம் பண்ண போறேன். ஸோ ஒரு வெளிநாட்டுக்கு போய் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற அப்பாவுக்கு கூட பெண்கள் வந்து அவரோட பொண் வந்து வெளியூர் போனாலும் பாதுகாப்பு இல்லை, ஒரு ஆணோட துணை வேணும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா நம்புறாரு. இது அந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெண் குழந்தை, ஒரு பெண் சிசு அப்படின்னு ஒண்ணு பிறந்திருக்கு அப்படின்னு வந்து தெரிஞ்ச அடுத்த செகண்டே என்ன பண்ணுவாங்க, கள்ளிப்பாலை கொடுத்து கொல்லுவாங்க. தெரியுமா உங்களுக்கு எல்லாம்? படத்துல எல்லாம் பாத்திருக்கீங்களா? கள்ளிப்பாலை கொடுத்து பெண் குழந்தைங்களே கொன்றுவாங்க, தெரியுமா உங்களுக்கு எல்லாம்? படம்லாம் பார்த்திருக்கீங்களா? அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனா இப்போ அது நடக்காம குறைந்ததற்கு சில காரணங்கள் இருக்கிறது. சரியா? அப்ப ஏன் அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் நடந்துச்சு அப்படிங்கிற காரணத்தை ஆராய்ச்சி பண்ணும்போது அவங்க சொன்னாங்க, பெண்ணாலே எனக்கு ஒரு சுமை தான் அப்படின்னாங்க. பெண்ணாலே என்னங்கிறாங்க, ஒரு பேர்டன் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படி பேர்டன்னு சொல்றாங்க? ஏன்னா பொண்ணு பிறந்த உடனே அந்த பொண்ணை வந்து வளர்த்தி ஒரு வயசு வந்ததுக்கு அப்புறம் நாங்க பெரிய அமௌண்ட்டா வரதட்சணையா கொடுத்து நல்லபடியா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அந்த பொண்ணுனால எங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. ஸோ ஒரு பொண்ணுனால எந்த வகையிலும் பெனிஃபிட் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. பெண் சிசுவை ஏன் கொன்னாங்க அப்படிங்கிறதுக்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னா என்னது? பெண்களுக்கு வரதட்சணை அதிகமாக கொடுத்து இன்னொரு வீட்டிற்கு போய் விடுவாங்க, அவங்கனால எங்களுக்கு எந்த பயனும் இல்லை, வாழ்நாள் ஃபுல்லா நாங்க உழைச்சு அவங்களுக்கு காசு கொடுத்து அனுப்பி வைக்க வேண்டிய ஒரு வேலை எங்களுக்கு இருக்கு, பெரிய வேலையா இருக்கு. ரெண்டாவது, இந்த பெண்ணால எங்களுக்கு எந்த பயனும் இல்லை, கொல்லி போடுற கூட வரமாட்டாங்க இப்படிங்கிற காரணங்களை எல்லாம் சுட்டி காமிச்சு பெண் குழந்தை பிறந்தது அப்படின்னு தெரிஞ்ச அடுத்த செகண்டே கள்ளிப்பாலை கொடுத்து கொல்றதுக்கு இருந்த நம்ம ஊரு இப்படிதான் அந்த காலத்துல இருந்திருக்கு. ஓகேவா? இதைய ஒரு ஒரு காலகட்டத்திலையும் சட்டம் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டரான ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். சரியா? ஒரு கடுமையான ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி 1961ல என்ன பண்ணாங்க அப்படின்னா, வரதட்சணை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி ஒழிக்கிறதுக்காக கொடுத்தாலும் தவறு வாங்கினாலும் தவறு, ஒரு கிரிமினல் குற்றம் அப்படின்னு உருவாக்குனாங்க. அப்ப தண்டனைகளை அதிகப்படுத்த வேண்டியதாக இருந்தது. அதன் மூலமா நிறைய பெண் குழந்தைகள் உண்மையாகவே தப்பிச்சாருங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். சரியா? படிப்படியா அது குறைஞ்சு வந்துச்சா? இப்போ அடுத்தது அதோட முடிஞ்சுதா? பெண் குழந்தைங்கனால நமக்கு வருமானம் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணமும் வந்து தானே மைண்ட்ல இருந்துச்சு. அப்போ அட்லீஸ்ட் படிக்க வச்சிடலாம், படிக்கணும், படிக்க வைங்க, பெண் குழந்தைங்களையும் படிக்க வைங்கன்னு அரசியல் ரீதியாகவும் நமக்கு நிறைய கருத்துக்கள் வரும்போது சரி இந்த பெண் குழந்தைங்களையும் படிக்க வைக்கலாம் அப்படின்னு ஒரு கட்டாயத்தினால அதையும் படிக்க வைக்கிறாங்க. ஆனா பெண்களெல்லாம் இப்ப என்ன பண்றாங்க, எவ்வளவு பெரிய சாதனையாளர்களா மாறிட்டு இருக்காங்க. உண்மைதானே? உண்மையா இல்லையா? பெண்கள்லாம் சாதனையாளர்களா இல்லையா? இங்க ஆவீங்களா நீங்கெல்லாம்? சரி, இப்போ பெண்களை எப்படியெல்லாம் அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி காலங்காலமா ஏதாவது ஒண்ணு போய்கிட்டே இருக்கு. இதுல இப்போ புதுசா ஒண்ணு கையில எடுத்திருக்காங்க. இது எப்பயுமே இருந்ததுதான், ஆனா இப்போ நிறைய வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. Which means என்னது, கட்டுப்பாடுக்கு கொண்டு வர்ற நேரம் வந்து விட்டது. ஓகேவா? எப்பயும் ஒரு பிரச்சனை உச்சகட்டத்துல வெளியே வருது அப்படின்னா அது எல்லாத்தோட நாலேஜுக்கும் அறிவுக்கும் விழிப்புணர்வா ஏற்பட்டு அவங்க அவங்கள பாதுகாப்பு செய்துக்கிறதுக்காக ஒரு சட்ட ரீதியாகவும் மனிதர்கள் அவர்கள் ரீதியாகவும் இதை பாதுகாப்பு செஞ்சு ஒரு விஷயம் ஒழியறதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறது தான் அர்த்தம். சரியா? இது மாதிரி தான் டௌரிக்கும் வரதட்சணைக்கும் நடந்துச்சு. சரியா? இப்பெல்லாம் வரதட்சணைனா நடக்குது, ஆனா வரதட்சணைன்னு யாராவது பண்ணாங்க அப்படின்னா போலீஸ் கேஸ் என்ன ஆகும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மாதிரி இப்ப நியூஸ்ல எப்ப தொட்டாலும் பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு, வயதான முதியவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாலியல் தொந்தரவு. பாலியல் தொந்தரவுனா உங்களுக்கு எல்லாம் என்னன்னு தெரியுமா? ரேப்னா என்னன்னு தெரியுமா?
ரேப் குட் டச் பேட் டச்னா என்னன்னு தெரியுமா? இங்க பெரும்பாலான மக்களுக்கு பயம்தான் அதிகமா இருக்கு. நம்ம வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா பெண் குழந்தைகளை பாதுகாப்பா வளர்த்தணும்னு ஒன்று இருக்கு. ரெண்டாவது, ஏதாவது தவறு நடந்தது அது தெரிய வரும் பட்சத்துல அதை மூடி மறைச்சிடணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் தப்பு. இப்போ நான் ஒன்று சொல்றேன், நம்ம குழந்தைங்கள பெண் குழந்தைங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே டூர் கூட்டிட்டு போனா, இல்லை வெளியே எங்கேயோ சரி இவங்க வந்து ஸ்கூலுக்கு வெக்கேஷன் கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பா இல்லாம வெளியே எங்கேயோ போறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவுட் ஆஃப் ஸ்டேட் போறாங்க, இல்லை இந்த ஊரை விட்டு வேற ஊர் போறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதையே நீங்க பெண் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தடுக்கிறீங்க, சரியா? அந்த வகையிலையும் பெண் குழந்தைங்களை வெளியே போகக்கூடாது அப்படின்னு தடுக்கிறீங்க ஒரு ரீதியா. ரெண்டாவது, சரி ஸ்கூல் வரைக்கும் போகட்டும், போனா படிச்சுட்டு திரும்பி வீட்டுக்கு வந்து திருப்பி படிக்கட்டும், வேணும்னா நம்ம காலனி பசங்க கூடயும் கிராமத்துக்குள்ளேயும் இப்படி பக்கத்து தெருவுலயே விளையாண்டுக்கிட்டும், அப்போ வரைக்கும் பாதுகாப்பாக இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, கரெக்டா? அப்போ ஸ்கூல் வரைக்கும் போகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நியூஸில் பார்க்குறீங்களா இல்லையா? ஸ்கூலில் குழந்தைங்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமைகள் நடந்துச்சு அப்படின்னு செய்திகளில் நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா? சரியா? இங்கே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இங்கே நம்ம பேசுறது வந்து இங்கே இருக்க அத்தனை பேரும் தப்பானவங்கன்னு நம்ம பேசலை, புரியுதா? ஆண்களும் புரிஞ்சுக்கணும், பெண்களும் புரிஞ்சுக்கணும். Okay, we all are equals. நம்ம எல்லாரும் இங்கே சமமான மனிதர்கள் தான், புரியுதா? ஸோ நீங்கள் எப்பயும் ஒரு விஷயம் நம்ம இப்போ பேசும்போது இது வந்து ஒரு சென்சிட்டிவான டாபிக், ஆனால் டேபுவாக மாறிடக்கூடாது. இது வெளியே பேசக்கூடாத ஒரு டாப்பிக்காக மாறிடக்கூடாது. இது எவ்வளோ வெளியே பேசுகிறோமோ அவ்வளோ நல்லது. அதுக்காக தான் விழிப்புணர்வு ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் சார் வந்து இந்த அறக்கட்டளை மூலமாக நடத்துகிறார், புரியுதா? ஸோ இப்போ வந்து நீங்கள் டூருக்கு போகிற பசங்களை நிறுத்திடுறீங்கப்பா. அடுத்தது ஸ்கூலுக்கு போயிட்டு வருவாங்க, நல்லா படிப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு வீட்டில் படிக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறீங்க, தெரு வரைக்கும் விளையாடட்டும் நீங்கள் நினைக்கிறீங்க. இந்த தெருக்குள்ள விளையாடுற இடத்துலையும் குழந்தைங்களுக்கு எதுவுமே நடக்கலை, பாதுகாப்பாக இருக்காங்கன்னு நீங்கள் மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, சரியா? அடுத்தது வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம், அப்படியும் பாதுகாப்பு இல்லைன்னு உணர்ந்த சில பேர் வீட்டுக்குள்ளேயே குழந்தைங்களை, நம்ம பெண் குழந்தைங்களை அடைச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு குழந்தைங்கள தான் சைக்காட்ரிக்காக நீங்கள் வந்து பாதிக்கப்படுத்துகிற மாதிரி ஒரு செயலை நடத்துறீங்க, கரெக்டா? குழந்தைங்க வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு இருந்தா பாதுகாப்பா இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா வீட்டுக்கு உறவினர்கள் வந்து போறாங்க, வேலைக்கு ஆளுங்கள் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க, இதையெல்லாம் இவங்க எல்லாத்துனாலையும் பாதுகாப்பா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இதுக்கு எல்லாத்துக்கும் என்கிட்ட ஒரு ஸ்டோரி இருக்குப்பா. ஃபர்ஸ்ட் நான் இந்த ஆண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு பயங்கரமா இருக்கு, பெண் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் தீங்கு நடக்குது அப்படின்னு ஒரு ஓவரால் மெஜாரிட்டி, அதுதான் உண்மையும் கூட, சரியா? ஆனா ஆண் குழந்தைங்களுக்கு ஃபுல்லா பாதுகாப்பு இருக்கு, அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னா அதெல்லாம் உண்மை இல்லை. அந்த ஸ்டோரியிலேருந்தே ஆரம்பிக்கிறேன். சமீபத்துல நான் ஒருத்தர்கிட்ட பேசினேன். ஒரு 60 வயது இருக்கும் அந்த மனிதருக்கு, 60 வயதுக்கு மேலேயே இருக்கும். அவர்கிட்ட இந்த டாப்பிக்கை பத்தி கொஞ்சம் நான் டீட்டெயில்டாக பேசிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, அவரை வீட்டில் அவங்க அம்மா அப்பா வந்து ரொம்ப பிஸியான ஆட்கள், அவங்க வந்து வேலைக்கு போயிடுவாங்க. அதுக்காக அவரை பார்த்துக்கிறதுக்காக, அவர் சின்ன குழந்தையா இருக்கும்போது அவரை பார்த்துக்கிறதுக்காக வீட்லேயே ஒரு ஆளை, பெண் ஒருத்தரை அப்பாயிண்ட் பண்ணி நியமிச்சிருந்திருக்காங்க. ரொம்ப வருஷங்களா அந்த பெண் தான் வீட்லேயே தங்கி அந்த ஆண் குழந்தைய சின்ன குழந்தையிலிருந்து வளர்ற வரைக்கும் பார்த்துருந்துருக்காங்க. ஆனால் அவங்க அந்த ஆண் குழந்தைக்கு எவ்வளோ சித்திரவதை செஞ்சுருக்காங்கன்னு அவங்க சொல்லும் போது கேட்கும்போது நான் செம்மையாக ஷாக் ஆயிட்டேன், செம்ம ஷாக் ஆயிட்டேன். அந்த அளவுக்கு பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது எப்படி வேணாலும் நடக்கலாம், யாருக்கு வேணாலும் நடக்கலாம். ஆனால் அது மெஜாரிட்டி பெண் குழந்தைகளுக்கு தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு உண்மை இந்த சமூகத்தில் இருக்குது. அது நீங்கள் எல்லாரும் யாராவது அப்ஜெக்ட் பண்ணுவீங்களா? நம்ம எப்போ பார்த்தாலும் நியூஸில் நம்ம வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு அப்படிங்கிறத நமக்கு நியூஸில் செய்தியில் பார்க்குறோம் அப்படின்னா நம்மளை அது பெரிய லெவலில் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுத்துதா? பெண்களாகவே இருக்கட்டும், உடனே ஒரு கமெண்ட் அடிப்போம், அந்த பொண்ணு வந்துட்டு ட்ரெஸ்ஸு பாருப்பா எப்படி போட்டு போயிருந்தது, அந்த பொண்ணு இப்படி ட்ரெஸ்ஸு போட்டுட்டு போனால் அப்புறம் என்ன நடக்கும்? பேசுகிறோமா? நீங்கள் பேசாதவங்களா இருந்துட்டு போங்க, இந்த மாதிரி காதுலையாவது வாங்காமல் இருந்திருப்பீங்களா? அப்புறம் அந்த பொண்ணு ஈன்னு இழிச்சிட்டு எல்லாத்துக்கிட்டையும் பேசினா இப்படி நடக்காம எப்படி இருக்கும்? இப்படி தானே சமூகம் பேசிக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணை தானே வீட்டுக்குள்ள அடைச்சி வைக்கணும்னு பாக்குது. ஆனா அந்த தப்பு செய்யற ஆணை சுட்டி காமிச்சு அவங்க தப்பு செய்யறாங்க அப்படிங்கிறத பேச ஏங்க உங்களுக்கு மனசு ஒரு துளி கூட வர மாட்டேங்குது? அந்த பெண்ணை பத்தியே ஏன் நம்ம டார்கெட் பண்றோம்? இதுக்கு பேரு இங்கிலீஷ்ல விக்டிம் பிளேமிங்னு சொல்லுவாங்க. இதைய நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பல விதமா செஞ்சுக்கிட்டு இருக்கோம் விக்டிம் பிளேமிங்க. இப்போ ஸ்கூல்ல மார்க் எடுக்கலையா அதனாலதான், இதனால இந்த விளையாட்டு விளையாண்டு இல்லையா இதனாலதான் நீ மார்க் எடுக்கல, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம குழந்தைங்களை வந்து தட்டி தட்டி அடக்கி வச்சுக்கிட்டே இருக்கோம். அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கு, அம்மா அப்பானா ஒரு பயம் இருக்கு. இப்போ பக்கத்து வீட்டுல இருக்கும் நமக்கு ரொம்ப தெரிஞ்ச நபர், அவருக்கே பெண் குழந்தை இருந்து, ஆனால் அவர் யாருக்கும் சொல்லாமல் அவங்க பக்கத்து வீட்டுல இருக்கிற ஒரு இந்த சைஸ் தான் இருப்பாங்க குழந்தைங்களாம், அந்த குழந்தைய ரொம்ப மாசக்கணக்கில் தவறான விஷயம் செய்தது எனக்கு தெரியும், சரியா? அதனால பக்கத்து வீட்டுக்காரங்கள் ஓகே, உறவினர்கள் நடத்தின ஸ்டோரி பலது தெரியும். அதுல இப்போ வந்து அப்பாவும் அம்மாவுமே எக்ஸெப்ஷன் இல்லை அப்படிங்கிற ஸ்டோரி வரைக்கும் தெரியும், சரியா? இதுல உடந்தையா அம்மா அப்பாவும் சில இடத்துல போறாங்க அப்படிங்கிற வரைக்கும் நம்ம தெரியும், அந்த இடத்துக்குள்ள நம்ம போக வேண்டாம். ஆனா இப்போ நம்ம பெண் குழந்தைகளுக்கு இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறத நம்ம இப்ப பேசுற ஒரு செஷன் மூலமாவே இந்த ஓகே இனிமேல் நம்ம ஊர்ல அந்த மாதிரி ஒரு டாபிக்கே வாழ்க்கையிலயும் வரவே வராதுப்பா, ஒழிச்சிட்டோம்ப்பா, இந்த மாதிரி ஒரு பாலியல் வன்கொடுமை, குழந்தைங்களுக்கு வந்து அடுத்தவங்க செய்யற சித்திரவதைகள், தவறான விஷயங்கள், இது எதுவுமே நடக்காம இனி எல்லாருமே இங்க மாறியாச்சுப்பா, எதுவுமே இங்க நடக்காதுப்பா, யாராவது இருந்தாலும் மாறிட்டாங்கப்பா அப்படின்னா அது நம்ம கண்ட்ரோல்ல இல்லை. அப்ப என்னதான் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு, எப்படிதான் இதை மாத்த முடியும் அப்படின்னா, நமக்கு ஏதாவது ஒருத்தங்க நம்ம கிட்ட பணம் வாங்கிட்டு மோசடி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமைதியா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பர்சனை இது மாதிரி ஊர்ல இருக்க 10 பேர் யாரெல்லாம் ஏமாற சிக்குவான்னு பார்த்து ஏமாத்துவானா ஏமாத்த மாட்டானா?
அந்த மாதிரி இந்த விஷயம் ஒன்று நடந்திருக்கு, உங்களுக்கு தெரிய வந்திருக்குன்னா வெக்கப்பட்டுட்டு மூடி மறைக்கணும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா இதனால எத்தனை பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுவாங்கன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஆனால் வெக்கம் மட்டும் படுறீங்க, சொல்லக்கூடாது, இது வெளியும் தரக்கூடாதுன்னு. இதுல மெயினா என்ன அப்படின்னா, இந்த பெண் குழந்தைகள் ஃபர்ஸ்ட் வெளியே வந்து உங்ககிட்ட ஓப்பனா பேசுறதுக்கு நீங்க ரெண்டு எல்லாம் அலோவ் பண்ணிருக்கீங்களா? வீட்டுல நம்ம அம்மா அப்பா கிட்ட போயிட்டு நம்ம என்ன நடந்தாலும், இல்லை ஸ்கூல்லயே ஏதாவது ஒரு சின்ன பசங்கக்குள்ள சண்டை அப்படிங்கிற விஷயத்த கூட ஓப்பனா பேசுறதுக்கான சுதந்திரம் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கோமா? அப்படி இருக்கிற இடத்துலயே நம்ம வந்து அடிப்போம், அவங்களுக்கு அவங்க மேல ப்ளேம் பண்ணுவோம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு அது பயம் உள்வாங்கிக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயம் பல குழந்தைகள் வெளியே சொல்றதே கிடையாது. அந்த குழந்தைகளெல்லாம் பெரிய ஆளாகி அந்த வாழ்க்கை ஃபுல்லாக அதை உள்ளுக்குள்ளேயே வச்சு ஸ்ட்ரெஸ்ஸாக வளர்ந்த நிறையா பேர் எனக்கு தெரியும், பர்சனலாக தெரியும். ஓகே, அது எவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ் அவங்களுக்கு லைஃப் லாங் உள்ளே உருவாக்குது அப்படிங்கிறது பர்சனலாக எனக்கு தெரியும். ஸோ இப்போ நம்ம இந்த செஷனோட அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா, இருக்கவங்க யாருன்னு இங்கே போட்டு துப்பு தொலக்கி வடிகட்டி கண்டுபிடிச்சி இவங்களெல்லாம் தூக்கி ஜெயிலில் போட்டோம் அப்படின்னு இந்த ஒரு செஷனில் நம்ம பண்ண முடியாது. அதெல்லாம் போலீஸோட வேலை, சரியா? ஃபஸ்ட்டு அதை கண்டுபிடிக்கணும்னா நமக்கு இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிய வரணும். எப்படி தெரிய வரும்? நம்ம குழந்தைகள் கிட்ட நம்ம உரையாடணும். ஓகே, கான்வர்சேட் பண்ணணும், பேசணும். பேசிக்காக குழந்தைகள் பயம் இல்லாமல் நம்ம கிட்ட எல்லா விஷயத்தையும் பேச தைரியம் அவங்களுக்கு வரணும். சரி, இந்த தப்பு குழந்தைங்களுக்கு பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்களாம் குழந்தைங்கக்கிட்ட பண்ணிட்டு அப்படியே சும்மா விட்டுருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? என்ன மிரட்டு மிரட்டியிருப்பாங்க குழந்தைங்கள. சொன்னேன்னா வாயை திறந்தனா கொன்றுவேன். நான் சொன்ன ஒரு சினாரியோ, பையனுக்கு நடந்த சினாரியோவை தான் நான் இங்கே சொன்னேன், சரியா? பெண்ணுக்கு நடந்த சினாரியோ கூட நான் உங்களுக்கு சொல்லலை. அந்த பையனை அத்தனை வருஷம் வீட்டுக்குள்ளேயே ஒரு பார்த்துக்கிறதுக்காக அப்பாயிண்ட் பண்ண ஒரு பர்சன், ரொம்ப வருஷமாக அந்த பையன் வளர வரைக்கும் அந்த சித்திரவதையை பண்ணவங்க. நான் அந்த பையன்கிட்ட கேட்டேன், அவர்கிட்ட கேட்டேன், அந்த முதியவரானவர் இப்போ முதியவர் ஆயிட்டாரு, அவர்கிட்ட கேட்டேன், இத்தனை வருஷம் எப்படி அவ்வளோ வருஷம் உங்களால் அதை தாங்கிக்க முடிஞ்சுது? இதை ஏன் நீங்கள் வந்து ஒரு நாளும் உங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லலை? என்னை அவ்வளோ மிரட்டி இருந்தாங்க, அவங்க அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. அவங்கள தான் எனக்கு வளர்க்குற பொறுப்பை என் அம்மா அப்பா அவங்க கிட்ட கொடுத்துருந்ததுனால என்னால் அவங்கள பற்றி ஏதாவது சொன்னால் எங்கள் அம்மா அப்பா என்ன தான் திட்டுவாங்க, சரியா? ஸோ இங்கே நம்ம குழந்தைங்களை ஃபஸ்ட்டு நம்புகிறோமா, சொல்கிறதுக்கான ஸ்பேஸை உருவாக்குறோமா, பயம் இல்லாத ஸ்பேஸை உருவாக்குறோமா? இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த மிரட்டுறவங்க என்னென்னு மிரட்டுவாங்க, நீ வாயை மட்டும் திறந்தனா உன்னை கொன்றுவேன்னு மிரட்டுவாங்க. இங்கே வந்தால் அம்மா அப்பா என்ன மிரட்டுவாங்க? இதெல்லாம் சொன்னால், ஓ இந்த விஷயம் இப்படி நடந்துருச்சா, இந்த குழந்தையே கொன்றுலாங்கிற லெவலில் இவங்கள மிரட்டுவாங்க. ஏ இது மாதிரி நடந்திருக்கா, அப்போ நீ ஏதோ தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு இவங்கள மிரட்டுவாங்க. அப்போ அந்த குழந்தைங்க பயத்தினால யாருக்கிட்டையும் உண்மையே சொல்றதில்ல, உள்ளேயே வச்சு மனக்குமுறல் மாதிரி ஆகி ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி டிப்ரெஷன் ஆகி நிறைய குழந்தைங்கனால அதுலேருந்து மீண்டு வரவே முடியறதில்ல.
சரியா? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணுமா? இல்லை பெண்களாகிய நீங்களே உங்களுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை, ஒரு ஆபத்து மாதிரி உருவாகும் பட்சத்தில் அதை வெளியிருக்கும் நபர்களுக்கு தெரிவித்து எல்லாத்தையும் பாதுகாக்கணும்னு நீங்க நினைப்பீங்களா? இல்லை இதை மூடி மறைச்சிட்டா என் மானம் மட்டும் காப்பாத்திக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சு மூடி மறைப்பீங்களா? எதுவுமே டேபு டாபிக் கிடையாது. இது மறைச்சு வைக்கிறனால மானம் இருக்குங்கிறது கிடையாது. எப்பயுமே தப்பை, எந்த தப்பானாலும் தைரியமாக வெளியே கொண்டு வரணும். ஃபர்ஸ்ட் இதோட இந்த பழக்கத்தை நீங்க கொண்டு வந்துருங்க. அந்த பழக்கத்தை குழந்தைங்களுக்கு சொல்லித்தாங்க. ஓகே குழந்தைங்களா, இங்க பாருங்க, ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா, ஓகே, எந்த தப்பு நடந்தாலும் நீங்க அந்த தப்புக்கு துணை போவீங்களா? இல்ல தப்பை எகேன்ஸ்டா கேள்வி கேட்பீங்களா? கேட்பீங்களா? உண்மையா நீங்களா கேட்பீங்களா? இங்க பாருங்க, நீங்க எது தப்புன்னு உணர்றீங்களோ அது எல்லாத்து கண்ணுக்கும் தெரிஞ்சிருக்காது. புரியுதா? பாலியல் ரீதியாக நடக்கும் தவறுகள் எல்லாத்து கண்ணுக்கும் தெரிஞ்சு நடக்கிற விஷயம் கிடையாது. ஒருத்தரை கொலை பண்ணியிருக்காங்கன்னா, சரியா, கொலை பண்ணியிருக்காங்கன்னா அவங்க மேல வெட்டுக்காயம் இருக்கும், கரெக்டா? ரத்தம்லாம் போயிருக்கும், அவங்க செத்தே போயிருப்பாங்க. அப்போ ஒருத்தர் இறந்துட்டாருங்கிற விஷயம் மூலமா ஏதோ ஒன்று அங்கே நடந்திருக்குன்னு தெரியும், சரியா? எல்லா பாலியல் வன்கொடுமைகளும் கொடூரமாக மட்டுமே இருக்கும், ரொம்ப கொடூரமாக மட்டுமே செய்வார்கள், அதன் மூலமாக நம்ம கண்டுபிடிச்சிக்கலாங்கிறது மட்டும் கிடையாதுப்பா, சரியா? அது தயவு செஞ்சு உங்க வீட்டில் குழந்தைங்களுக்கு எது நல்ல டச்சு, எது தப்பான டச்சு அப்படிங்கிறத எல்லாரும் சொல்லித்தாங்க. இதையெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லாம மறைச்சிடணும், இதெல்லாம் என்னன்னே அவங்களுக்கு தெரியக்கூடாது. அவங்களுக்கு அதே மாதிரி எந்த வீட்டில் எது நடந்தாலும், ஐயோ நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு தவறு நடந்தாலும், நம்ம வீட்டில் இருக்கிற ரொம்ப க்ளோஸான பர்சனே தவறு பண்ணாலும் சொல்லணும் அப்படிங்கிற எண்ணமே வரக்கூடாது. அவங்கள தான் காப்பாற்றணும், நம்ம குடும்பமானம் என்ன ஆகுறது இப்படின்னு தயவு செஞ்சு பண்ணி உலகத்துக்கு பெரிய தவறை இழைச்சிடாதீங்க. ஓகே, இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வெளியே கொண்டு வாங்க. பசங்களா, நீங்கள் எல்லாரும் தான் வந்து, ஏன் உங்களை எல்லாத்தையும் கிளாப்ஸ் பண்ண சொன்னேன் தெரியுமா? ஆண்களும் பெண்களும் சமம்தான், சரியா? கரகோஷம் எழும்பும்போது ரெண்டு பேர்த்துக்கும் சத்தம் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு, சரியா? அவங்கனாலையும் ஈக்குவலாக எல்லாமே பண்ண முடியும். யாராவது நம்மெல்லாம் ஆண்கள், நம்ம தான் எல்லாம் பண்ண முடியும், பெண்கள்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிற சமூகத்தில் நீங்கள்லாம் சாதனையாளர்களாக மாறணும். ஸோ பெரிய குழந்தைகளும் சரி, சின்ன இன்னியும் இதை பற்றி என்னன்னே தெரியாமல் புரிஞ்சுக்க முடியாமல், இவ்வளோ பெரிய டாப்பிக்கை என்னன்னே புரிஞ்சுக்க முடியாத நிறைய குழந்தைங்க தான் இங்கே நான் பார்க்குறேன். அட்லீஸ்ட் வந்து நான் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, பேரண்ட்ஸாக அம்மாவும் வருவாங்க அப்பாவும் வருவாங்க அப்படிங்கிற விஷயத்த தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இங்கே வந்து அப்போவே நான் நோட் பண்ணேன், ஃபுல்லாக பெண்கள் தான் இருந்தாங்கன்ட்டு. அப்புறம் நான் கேள்வி கேட்டால், இல்லை எல்லாரும் மில்க்கு வேலைக்கு போயிருக்காங்க அதனால பார்க்க முடியலன்ட்டு. ஸோ what ever என்ன ரீசன்னாலும் சரிப்பா, இது வந்து உங்கள் மனசுக்கு தெரியுமா தெரியாதா?
தயவு செஞ்சு அதைய வெளியே கொண்டு வாங்க, சரியா? நீங்கள் மூடி மறைச்சு உங்கள் வாழ்க்கையை மட்டும் அழிச்சுக்கிறது இல்லாமல் மற்றவங்களையும் அழியறதுக்கு விட்டுறாதீங்க. ஓகே? இந்த ஒரு விஷயத்துலையாவது நம்ம எல்லாரும் வந்து சேர்ந்து வெளியே வந்து பெரிய ஒரு என்ன சொல்கிறது, இந்த விஷயத்தையே நம்ம ஒழிக்கணும். ஓகே? இந்த விஷயத்த ஒழிக்கணும் அப்படின்னா இதை பேசிக்காக வெளியே கொண்டு வரும்போது அந்த பர்சன்ஸ் எல்லாம் காணாமல் போயிடுவாங்க. புரியுதா? அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும் போது அவங்க காணாமல் போயிடுவாங்க. ஸோ இந்த விஷயத்த நம்ம இன்னையிலிருந்து எல்லாரும் செய்வோமா? செய்வோமா? நீங்களாம் இன்னும் வெக்கப்பட்டுட்டு இருக்கீங்களா? பெண்கள் எல்லாம் இங்கே சாதனையாளர்களாக மாறுவீங்களா? மாறுவீங்களா? தைரியமானவங்களா இருப்பீங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். நம்ம கல்வியால் ஜெயிப்போம் தானே இவர் ட்ரஸ்ட் வச்சிருக்காரு. கல்வியால் ஜெயிப்போம்னா என்ன? நம்ம படிச்சோன்னா பெரிய ஆளாக ஜெயிப்போம், கரெக்டா? அவ படிக்கிறது என்ன மக்கப்பா? நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நல்லா முயற்சி பண்ணியிருக்கீங்க, சந்தோஷம். ஆனால் இப்போ சின்ன வயசுலயே தெரிஞ்சுக்கோங்க, நம்ம படிக்கிற ஒரு ஒரு விஷயமும் ஒரு 10 பக்கத்தில் ஒரு பக்கம் படித்தாலும் சரி புரிஞ்சு படிக்கணும். புரியுதா உங்களுக்கு? புரிஞ்சு படிங்க. ஒரு செயல் கொடுத்துட்டாங்கங்கிறதுக்காக, ஒரு எக்ஸாம் வச்சுட்டாங்க அப்படிங்கறக்காக ஏதோ ஒன்று மக்கப் பண்ணி பண்ணணும் அப்படின்னு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. புரிஞ்சு சாதனையாளர்களாக நம்ம எல்லாருமே மாறுவோம், சரியா? ஆண்களும் பெண்களும் சமமாக உயர்வோம். ஓகே, இதை பண்ணுவோமா? ஓகே, சூப்பர், வெரி குட், நன்றி.